அதை பத்தி என்ன இருக்கு? நானும் உனக்கு அம்மா தான்.
அந்த சிவபெருமானுக்கு மகன் சொன்னா, நீ எனக்கும் மகன் தான்.
ஆமா, எனக்கும் மகன் தான்.
அந்த வனப்பேச்சிக்கு நீ மகன் சொன்னா, நீ எனக்கும் மகன் தான்.
ஆமா, எனக்கும் மகன் தான்.
ஆமா, வந்த மகன் நீ எங்கேயும் போக வேண்டாம்.
அம்மாவை நம்பி நீ வந்துட்ட, அம்மாவோட வாசலுக்கு வந்துட்ட.
சரி,
அந்த மகன் எங்கேயும் போக வேண்டாம்பா.
ஆமா, என் பக்கத்திலே உட்கார்ந்துரு.
ஆமா, அண்ணா இருக்கு பாரு ஈசான முக்கு. ஈசான முக்குல நீ அப்படி அமருப்பா.
சரி, அப்படின்னு சொன்ன போது இந்த அழிப்பாச்சி சுடல பகவதியாட்ட சொல்லுதாரு.
ஆமா ஆமா, என்ன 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 சொல்லுகின்றார்?
அம்மா பகவதியே, என்ன இங்க உட்கார சொல்லுதீங்க?
என்ன என்னம்மா?
சரிதான், நான் சும்மா உட்கார்ந்தேன்னு சொன்னா என்ன சோம்பேறி பிள்ளையா ஆயிருவேன்.
ஆமா, ஆமா,
அதனால எனக்கு ஒரு வேலையே தான்.
எனக்கு ஒரு கோட்டைக்குள்ள ஒரு வேலையத்தா.
ஆமா,
ஏமனா நான் சும்மா இருந்தோம்னு வச்சுக்கேன், நானும் ஒரு ஆண்மகன், உன் வாசல்ல நான் சும்மா வந்து இருந்தோம்னா நாலு பேர் நம்ம என்ன சொல்லுவாங்க?
சரி, சோம்பேறி பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
சோம்பேறி பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அதனால எனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தனா அந்த பொறுப்புக்கு நான் காவலும் கட்டுமா இருப்பேன்.
சரி, ஆமா அப்படின்னு சொன்ன போது
ஆமா மாயாண்டி சுடல சொல்லுறாரு, அழிப்பாச்சி சுடல.
அழிப்பாச்சி சுடல சொன்ன போது அம்மா பகவதியா சொல்லுகின்ற, என் மகனே சுடல ஐயா, இந்த ஈசான மூலையில
ஆமா, என்ன என்ன சொல்லுதா? என் மகனே சுடல, அண்ணா இருக்குப்பா ஈசான மூளை. சரி,
7 கிடாரம் திரவியம் இருக்கு.
7 கிடாரம் திரவியம் இருக்கு.
ஆமா அந்த 7 கிடாரம் திரவியத்தை நீ காவலும் கட்டுமாக காத்து வர வேணும்.
ஆமா, சரி, ஆமா, இன்னையில இருந்து இந்த நாளில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எப்பா இருக்கு பாரு 7 கிடாரம் திரவியம், இது உன்னுடைய பொறுப்பு.
சரி, சரி, ஆமா,
இதுக்கு நீ தப்பா காவலா இருக்கணும்.
இருக்கணும்.
அம்மா பொறுப்பை ஒப்படைக்கா.
ஆமா,
7 கிடாரம் திரவியான சும்மா லேசம்மா, அதை யாரும் காவல் காக்க முடியுமா?
முடியவே முடியாது.
ஆமா, 500க்கு கூட 500 இருந்தா அண்ணா இருக்காரு பாரு, சிங்கடிக்கா இருப்பாரு அண்ணாச்சி.
அதனால சரி, யாரு?
ஏன் தம்பி இருக்கா நம்ம பின்னாடி சிங்கடிக்கா இருப்பாரு.
சரி, என்ன சொல்லுவாங்க?
இவர் என்ன சொல்லுவாரு தெரியுமா? ஏன் தம்பி, உன்ன மாதிரி மனுஷன் உங்க யாருமே கிடையாதப்பா.
ஓ, 500 ரூபாய் இருந்தாக்கி.
1000 ரூபாய் என்கிட்ட இருந்தா உன்ன மாதிரி மனுஷன் யாருமே கிடையாதப்பா, நீ நல்ல பையன் அப்படி இப்படின்னு கரெக்டா 11:30க்கெல்லாம் பேசுவாரு.
சரி, கிடையவே கிடையாது. சரி,
கரெக்டா அப்படி பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு.
ஓ, 11:30க்கு அரை மணி நேரம் இருக்கு.
ஆமா ஆமா, அந்த அரை மணி நேரத்துக்கும் என்னை எப்படி எப்படி புகழணுமோ அப்படி எப்படி புகழ்வாரு.
சரி, சரி,
12:05 ஆகணும். ஏன்னா தம்பி அண்ணனுக்கு ஏதாவது பார்த்து செய்யடா.
செய்யலாம்ல.
ஆமா, அவர் சொன்ன வார்த்தையிலே நான் அப்படியே அசந்துருவேன்.
சரி,
சரி நான் வானம் போகும்னு அப்படின்ட்டுருவேன். 150 150 300 400 ரூபா காலி ஆகும்.
சரி சரி,
அவரு வீட்டை பார்த்து போயிடுவாரு. நான் வீட்டுக்கு வந்துருவேன். என் துட்டு காலி ஆனதுதான் மிச்சம்.
ஓ, 500 ரூபாய் காலி பண்ண பிறகுதான் போவாரு.
1000 ரூபா இருந்தாலே பாதுகாக்க முடியல. 7 கிடாரம் திரவியம் சும்மா அம்மா, அதெல்லாம் காவல் காக்கணும்னா அதுக்கு ஒரு திறமை இருக்கணும், ஒரு வீரம் இருக்கணும்.
ஆமா, சரி, கண்டிப்பா.
இருந்தா தான் அந்த 7 கிடார திரவியத்தையும் காவல் காக்க முடியும்.
காவலும் கட்டுமாக இருக்க முடியும்.
அம்மா.
அதனால அம்மா பகவதியா சொன்னபோது இந்த அலிப்பாச்சி மாயாண்டி அந்த ஏழு கிடார திரவியத்தையும் காவலும் கட்டுமாக காத்து வருகின்றாரு.
என்ன சொல்லுதா? சரி. ஆமா. காத்து வருகின்றார்.
ஆமா.
சரி.
சிட்டு பறக்கவில்லை.
ஆமா.
சிறுகுருவி ராந்தவில்லை.
சிறுகுருவி ராந்தவில்லை.
யாரு காத்திருக்கா?
ஆமா, அண்ணா இருக்காரு பாரு, கிழக்க பார்த்து. கல்கோட்டைக்குள்ள பேசும் தெய்வமா இருக்காரு பாத்தியா?
ஆமா.
அலிப்பாச்சி சுடல. கரெக்டா 12 மணிக்கு என்ன வரத்து வந்தாருன்னு உனக்கு தெரியுமா?
ஆமா.
அடே அப்பா. உன்னை சுடுகாட்டுக்கு போக சொன்னா நீ போயிட்டு வந்துருவியா?
முடியவே முடியாது.
ஐயா போயிட்டு வந்திருக்காருன்னா பாரு.
ஆமா.
அது அவரால தான் முடியும். அவரு அனுகிரகம் இருந்தா தான் முடியும்.
சரி.
அம்மா.
அது மட்டும் இல்ல.
வேற என்ன?
அவரு காவல்ல.
ஆமா.
யாருமே எடுக்கவும் முடியாது.
அம்மா கைய வைக்க முடியுமா?
அது மட்டும் இல்ல. நம்ம அம்மா பேச்சு என்ன சொல்லுவா?
என்ன சொல்லுதா?
பிள்ளை நினைச்சு பொறுத்து போவா.
ஆமா.
ஆனா மாயாண்டி சுடல அவர்கிட்ட பொறுக்க முடியுமா அவரு?
தொங்குது பாரு மணி. சும்மா தானே இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு.
சரி.
எடுத்துட்டு போயிட்டா நினைச்சுக்கயேன். வருஷம் வருஷம் செங்கடா கொண்டு வந்து செஞ்சிடணும்.
கொடை கொடுக்கணும். சரி.
அம்மா.
அதோட நிக்கவே மாட்டாரு.
கைய வச்சுட்டேன்னு வச்சுக்கயேன். வருஷம் வருஷம்.
சரி.
செங்கடா கொண்டு செஞ்சுட்டு அப்படியே உழுந்து கும்பிட்டா தான் உன்னை விடுவாரு.
ஆமா.
இல்லைன்னா உன்னை நைட்டு உறங்க கூட மாட்டாரு.
கண்டிப்பா.
பொல்லாத அலிப்பாச்சி சுடல.
அதனால
அவர் இருக்க இடத்த பாத்தியா? நான்கு வழி சாலையில.
ஆமா.
சீதப்பநல்லூருக்கு ஊருக்கு மேல் கீழ் பக்கத்துல.
சரி.
அப்படியே இருக்காரு பாரு.
மெயின் ரோட்ல, பைபாஸ் ரோட்ல உட்கார்ந்திருக்காரு.
ஆமா.
பேசும் தெய்வமாக.
அவரை உத்து பாரு. என்ன கோலத்துல இருக்காருன்னு பாரு.
ஏறிட்டு பார்க்க முடியாது அவரை.
நம்மளுக்கு அங்கமெல்லாம் பதறுது.
ஆமா.
அலிப்பாச்சி சுடல.
சரி.
ஏழு கிடார திரவியத்துக்கும் பொறுப்பா இருக்காரு. ஆமா.
அப்படி கன்னி பகவதி வாசல்ல ஏழு கிடாரம் திரவியத்தையும் காவலும் கட்டுமாக சுடல காத்து வருகின்றாரே.
ஆமா.
சரி தம்பிங்களா.